வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே நம்ம முதலீடு செய்யணும் அப்படின்னு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதில் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்னு சொல்கிறாங்க, பேசிவ் ஃபண்ட்ஸ்னு சொல்கிறாங்க, இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்குது. ஸோ ஒரு பிகினராக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்னா என்ன, இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் மேம்?
இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிறது, முதல்ல இண்டெக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடைய இண்டெக்ஸ், அதுதான் வந்து இண்டெக்ஸ், அதாவது அதோடைய குறியீட்டு எண். நிறைய கம்பெனிஸ் இருக்குது. இந்த கம்பெனி இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு, இது ஏறிச்சு, இது இறங்குச்சுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு சிங்கிள் நம்பர், ஒரு சிங்கிள் வேர்ட்லேயே இந்த மா இன்றைக்கி மார்க்கெட்டுடைய பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லக்கூடிய ஒரு இண்டிகேட்டர் தான் இந்த இண்டெக்ஸ். இதில் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட இண்டிகேட்டர் பேர் நிஃப்டின்னு சொல்லுவோம். பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட இண்டிகேட்டர் பேர் சென்செக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. Nifty next fifty, Nifty mid cap, Nifty small cap. அதே மாதிரி தீ தீமேட்டிக்காக போகும்போது auto index, I T index, pharma index, இப்படி தனித்தனியாக நிறைய இண்டெக்ஸ் அவைலபிள். இதில் காமனாக ப்ராடர் இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி அண்டு சென்செக்ஸ். நம்மளுடைய பேப்பர், மேகசின் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நிஃப்டி இன்னைக்கு வந்து நூறு பாயிண்ட் அப்பு, இல்லை நூறு பாயிண்ட் இறங்கிருச்சு, வரலாறு காணாத உயர்வு அப்படிலாம் சொல்கிறதுல எதை வச்சு சொல்கிறாங்க, அந்த நிஃப்டி சென்சஸ் வச்சு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிஃப்டி சென்சஸ் கால்குலேஷன் எப்படி பண்ணுறாங்க? இப்போ நிஃப்டியை பொறுத்த மட்டும் ஐம்பது கம்பெனியோட தொகுப்பு தான் நிஃப்டி. சென்சஸ் அப்படிங்கிறது முப்பது கம்பெனியுடைய தொகுப்பு. இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் ஏற்கனவே சென்சஸில் நீங்கள் பார்க்கக்கூடிய முப்பது கம்பெனியும் இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு இருபது கம்பெனியும் இருப்பாங்க. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறது ஐம்பது கம்பெனியுடைய வெயிட்டட் ஆவரேஜ் இண்டெக்ஸ் தான் இந்த நிஃப்டி அப்படிங்கிற இண்டெக்ஸ். முப்பது கம்பெனியுடைய வெயிட்டட் ஆவரேஜ் இண்டெக்ஸ் தான் சென்சஸ் அப்படிங்கிறது. இந்த முப்பது கம்பெனி இந்த ஐம்பது கம்பெனிலாம் எடுக்கிறாங்க இல்லையா, என்ன க்ரைட்டீரியா? ஏன் என் கம்பெனி எடுக்கக்கூடாது மற்றவங்க கேட்க மாட்டாங்களா? ஏதோ ஒரு க்ரைட்டீரியா இருக்கணும் இல்லையா? இந்த கம்பெனிகளை என்ன பேசிஸில் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஷேர் விலை நூறுரூபா, இல்லை ஒரு ஷேர் விலை பத்தாயிரம் ரூபாய், அதனால் இந்த ரேஞ்சுக்குள்ளே வரல. அது ஷேருடைய விலையை வைத்து நிர்ணயம் பண்ணலை அந்த ஐம்பது கம்பெனிங்கிறது. அவங்களுடைய எம் கேப்புன்னு சொல்லுவோம். அதாவது மொத்த நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் அந்த கம்பெனிக்கு எவ்வளோ இருக்குது, அன்றைய அவங்களுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் ஒரு வேல்யூ வரும். இந்த வேல்யூ எல்லா கம்பெனிகளும் டிக்ளேர் பண்ணுவாங்க. இந்த எம் கேப்பை வச்சு தான் நம்ம ஜென்ரலாக large cap, mid cap, small கேப்புன்னு mutual fund நிறைய பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இந்த எம் கேப்பை வச்சு தான் கம்பெனிகளை பிரிக்கிறாங்களே தவிர ஒரு ஷேர்டு விலை நூறுரூபா அதனால அது ஸ்மால் கேப்பில் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
இந்தியாவிலேயே ஹையஸ்ட் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் உள்ள ஷேர் யாருன்னு கேட்டிங்கன்னா எம்ஆர்எஃப். ஆனால் எம்ஆர்எஃப் லார்ஜ் கேப்பில் வராது.
ஓகே.
ஸோ அதனால் விலையை வைத்து முடிவு பண்ண மாட்டாங்க, இந்த எம் கேப்பை வச்சு முடிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கம்பெனிகளும் அவங்க டிக்ளேர் பண்ணும்போது அதில் இருந்து இந்த டாப் தேர்ட்டி கம்பெனிஸை எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு இருபது கம்பெனியை எடுத்து டோட்டலாக ஐம்பது கம்பெனி எடுக்கிறாங்க. ஜென்ரலாக இந்த லிஸ்ட்டு மாறாது, பட் அக்கேஷனலாக மாறவும் செய்யும். இந்த மாதிரி மாறும்போது இப்போ உதாரணமாக இப்போ டா டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் இந்த இந்த டாப் ஃபிஃப்டி நிஃப்டி ஃபிஃப்டிலேருந்து வெளில வராங்க.
ம்.
ஏன்னா அவங்களோட ஷேர் விலை எழுநூறுபா இருந்தது, ரெண்டாக பிரிஞ்சு இப்படி முந்நூறுரூவா இரநூறுவா ஆகும்போது அவங்களோட எம் கேப்பை குறைஞ்சி போச்சு. அப்போ அந்த லிஸ்ட்டில் அவங்க இருக்க மாட்டாங்க. அடுத்து முப்பத்தொராவது கம்பெனி முப்பத்தொன்னாவது கம்பெனி இருப்பாங்க இல்லையா, அவங்கள இந்த லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க. ஸோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஷஃபிள் ஆகும். அதே மாதிரி இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுடைய வெயிட்டேஜ் அப்படிங்கிறதும் வித்தியாசப்படும். வெயிட்டேஜ் அப்படின்னா இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் Reliance, Tata group of companies, L and T எல்லாருமே இருக்காங்க இல்லையா. ஆனால் மேஜராக ஒரு பத்து கம்பெனி மட்டும்தான் ஒரு half of the portion Nifty ஃபிஃப்டியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜை இந்த பத்து கம்பெனி தான் ஆக்குப்பை பண்ணிக்குது. அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Reliance, second H D F C, third Bharti Airtel, fourth T C S, I C I C I bank, State Bank of India, இப்படி ப்ரையாரிட்டி வருமா.
ம்ஹ்ம்.
ஸோ மீதி இந்த பத்து பேர் வந்து ஐம்பது சதவீதத்தையும், மீதி இருப்பாங்கல்ல நாற்பது கம்பெனி, அவங்க இன்னொரு ஐம்பது சதவீதத்தையும் பகிர்ந்துக்குவாங்க.
ஓகே.
ஸோ இதை வச்சு தான் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற இண்டெக்ஸு கால்குலேஷன் பண்ணப்படுது. இது எதுக்காக? மார்க்கெட்டுடைய பர்ஃபார்மன்ஸ், ஷேர் மார்க்கெட்டுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிங்கிள் வேர்டில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த சைடு மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த ஐம்பது கம்பெனிகளில் அந்த ஃபண்டு மேனேஜர் பணத்தை வந்து போடுவார்.
ம்.
இப்போ நிஃப்டி பர்ஃபார்மன்ஸ் நிஃப்டி ஏறுதுன்னா இந்த இண்டெக்ஸ் ஃபண்டு என்ன பண்ணும், உங்களுக்கு ஏறும். இந்த டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸில் இப்போ நான் வந்து ஒரு பத்தாயிரரூபா வச்சுருக்கேன்னா நான் பத்தாயிரத்தையும் கொண்டு போய் ரிலையன்ஸில் போடுறது, நான் நேரடியாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஐம்பது கம்பெனிலையும் நான் பத்தாயிரத்தை பிரித்து போடுறதுக்கு என்னால் முடியாது. போட்டாலும் ரொம்ப கம்மியாக ஆயிரம் ரூபா, ஐநூறுரூவா, நூறுரூவா இப்படி பிரித்து போடணும். ஆனால் இண்டெக்ஸ் ஃபண்டில் கொண்டு போய் பத்தாயிரரூபா போடும்போது நமக்கு அந்த வேலை இல்லை. அந்த ஃபண்டு மேனேஜர் என்ன பண்ணிடுறாரு, அது எல்லாத்தையும் இந்த பணத்தை ஈக்குவலாக ப்ரொபோஷனலாக பிரித்து போடுவார். இதுதான் இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை அப்படியே காப்பி பண்ணி போடக்கூடிய ஒரு விஷயம். இதிலே நீங்கள் சொன்ன ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது அந்த ஃபண்டு மேனேஜர் இன்னும் நிறைய கம்பெனிகள், இப்போ நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வரும்போது அவர் இன்னும் அந்த அந்த நேரடியாக அந்த ஐம்பது கம்பெனி அப்படியே காப்பி பண்ணாமல் வேறு சில கம்பெனிகளையும் சூஸ் பண்ணி அந்த நிஃப்டியோட ரிட்டர்னை விட அதிகமாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார்.
ம்.
ஆனால் நார்மலாக இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது நிஃப்டி உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அதே ப்ரொபோஷனட் ரிட்டர்ன் தான் இங்கேயும் கொடுக்கும். ஆனால் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது நிஃப்டி கொடுக்கறத விட பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம் பேஸ்டு ஆன் the fund மேனேஜர்ஸோடைய சாய்ஸை வச்சு. ஸோ அதனால் ஷேர் மார்க்கெட்டில் என்னால் வந்து இவ்வளவு கம்பெனிகளை தேர்வு செஞ்சு இது எல்லாத்தையும் பிரித்து போட்டுட்டு பண்ணலாம் வசதி இல்லைங்கிறவங்க டைரெக்டாக இண்டெக்ஸ் ஃபண்டு போயிடுவாங்க. ஜென்ரலாக ஷே மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்ட போர்ட்ஃபோலியோவும் எடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த சாய்ஸ் வச்சுக்குவாங்க. ஏன்னா இண்டெக்ஸ் அப்படிங்கிறது நிஃப்டி எப்படியா இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுங்கிற நம்பிக்கையில் வாங்கக்கூடிய ஒரு ஃபண்டுக்கு பேர் தான் இண்டெக்ஸ் ஃபண்டு.
இப்போது இண்டெக்ஸ்னா என்ன, இண்டெக்ஸ் ஃபண்டுனா என்ன அப்படிங்கிறத சொன்னீங்க. இண்டெக்ஸோட ரிட்டர்ன்ஸோ இல்லை இண்டெக்ஸ் வந்து எப்படி அப் ட்ரெண்டில் போகுது அப்படிங்கிறது இந்த ஃபண்டில் எப்படி ரெப்ளிகேட் ஆகும் மேம்?
இந்த இண்டெக்ஸில் ஃபண்டு மேனேஜர் ரெண்டு ஃபுல் ரெப்ளிகேஷன் வச்சுருப்பார். அந்த வெயிட்டேஜ் இப்போ சொன்னேன் இல்லையா, ரிலையன்ஸ் வந்து nine point eight percentage weightage வச்சுருக்கிறாங்க, H D F C bank seven point three percentage வச்சுருக்கிறாங்க, பாரதி ஏர்டெல் சிக்ஸ் பாயிண்ட். இந்த இவங்களுடைய வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தையும் பகிர்ந்து போடுவாங்க. ஸோ எல்லாமே நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள எல்லாத்துலேயுமே பகிர்ந்து ஃபுல் ரெப்ளிகேஷன் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் சாய்ஸ் எடுத்து சாம்பிளிங் மெத்தட்னு சொல்லுவோம். சாம்பிளிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சில கம்பெனிகளை எடுக்கிறது, சில கம்பெனிகளை அவாய்ட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி பண்ணக்கூடிய. ஏன்னா நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ்லாம் போகும்போது இதுனா ஐம்பது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் போகும்போது எல்லாத்துலேயுமே ஃபுல் ரெப்ளிகேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால அங்கே சாம்பிளிங் மெத்தடை யூஸ் பண்ணி சில குறிப்பிட்ட ஃபண்டை அவாய்ட் பண்ணிடுவாங்க, வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிட்டு சில இதுக்கு கொஞ்சம் கூடுதலான அலோகேஷன் கொடுத்து பண்ணுவாங்க. இது வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த மட்டும் ஃபுல் ரெப்ளிகேஷன் அப்படிங்கிறது அப்படியே காப்பி பண்ணி அந்த வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரியே போடுறது ஃபுல் ரெப்ளிகேஷன். கொஞ்சம் இந்த ஃபண்ட் மேனேஜர் சாய்ஸுக்கு வந்து பண்ணுறது வந்து சாம்பிளிங் மெத்தடில் அவர் வந்து ஃபண்டை வந்து அலோகேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வரும்.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்னீங்க மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ ரொம்ப நாளாக வச்சிருக்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பாக ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் வச்சிருப்பாங்க அப்படின்னு. அப்போது இந்த இண்டெக்ஸ் ஃபண்டோட பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் எப்படி இருந்திருக்கு மேம்?
ஓவராலாக நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னாலே அது லாங் டேர்ம் தான். மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆவது வச்சுருங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ரிட்டர்ன் வரும்னு சொல்லுவாங்க. பாஸ்ட் ஹிஸ்ட்ரி ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன்ஸை வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து தாராளமாக கொடுத்துருக்கு அப்படின்னே பண்ணலாம். அதனால தான் இன்னுமே இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு மற்ற எல்லா ஃபண்டை விட இன்னும் கிரேஸ் இருக்கிறதுக்கு காரணம், நீண்ட கால அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ஏற்றி தானே இருக்குது, கோல்டு மாதிரி. ஸோ அதனால இண்டெக்ஸ் ஃபண்டு வந்து நார்மலாக மற்ற எல்லாத்தையும் விடவே ஒரு நல்ல ரிட்டர்னை பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருக்கு.
இப்போது இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து இண்டெக்ஸில் இருக்கிற கம்பெனிஸில் தான் இந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் கரெக்டாக இண்டெக்ஸோட ரிட்டனும் இண்டெக்ஸ் ஃபண்டோட ரிட்டனும் சேமாக இல்லை, ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம் இருக்கும்?
இந்த மாதிரி இண்டெக்ஸோட ஃபண்டுக்கும் உங்களுக்கு வந்து சாரி இண்டெக்ஸோட ரிட்டனுக்கும் அந்த ஃபண்டு இண்டெக்ஸ் ஃபண்டு தர ரிட்டனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை ட்ராக்கிங் எரர் அப்படின்னே சொல்லுவாங்க. ஜென்ரலாக உங்களுக்கு லோ ட்ராக்கிங் எரர் இருந்தால் தான் அந்த இண்டெக்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, அந்த ஃபண்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஒவ்வொரு க ஃபண்டுக்கும் ஒரு மாதிரி. இப்போ ஹை எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருந்ததுன்னா அப்போ அங்கே ரிட்டர்ன்ஸில் உங்களுக்கு வித்தியாசம் வரும். இப்போ நான் சொன்ன அந்த ட்ராக்கிங் எரர் அதனால உங்களுக்கு வந்து வித்தியாசம் வருது. கேஷ் ஹோல்டிங்ஸ் எல்லா பணத்தையுமே மணியாக இதில் போட மாட்டாங்க, ஃபண்டில் இறக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் கொஞ்சம் கேஷ் ஹோல்டிங்ஸை நிறுத்தி வச்சுக்குவாங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ நிறுத்தி வச்சுருக்காங்களோ அது சும்மா ஐடியா சும்மா தானே இருக்குது, அவங்க எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ணல, அப்போ அதோட ரிட்டர்ன் என்ன ஆகும் உங்களுக்கு வித்தியாசப்படும். அதே மாதிரி ரீபேலன்சிங் டைமிங் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஒரு சில பேர் வந்தீங்கன்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ரீபேலன்ஸ் பண்ணுவாங்க ஒரு ஃபண்ட் மேனேஜர். ஒரு சில ஃபண்ட் மேனேஜர் ஆறு மாதத்துக்கு ஒரு தான் ரீபேலன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஃபண்டும், எல்லாமே இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்தால் கூட சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வரத்துக்கு மேஜரான ரீசன் இந்த நான்கு ரீசன் தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ நம்ம ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ராக்கிங் எரர்லாம் பார்த்து தான் சூஸ் பண்ணணுமா?
ஆமாம்மா, கண்டிப்பாக பார்க்கணும். சில விஷயங்கள் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை நீங்கள் ஜென்ரலாக ஃபண்டை சூஸ் பண்ணும்போது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ முதல்ல பாருங்கள். மக்கள் அதிகமாக பண்ணுற தப்பு வந்து என்னென்னா, ஹை எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும், அதை வந்து எடுத்துருவாங்க. அப்போ ரிட்டர்ன் வரும்போது அது அவங்களுக்கு உங்களுக்கு குறையும். அதே மாதிரி ட்ராக்கிங் எரர் பற்றி பார்க்குறதே கிடையாது, சுத்தமாக இக்னோர் பண்ணிடுறது. ரிட்டர்ன் வரும்போது தான் ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிறத அப்போ தான் பார்க்குறாங்க. அது ஒன்று. அப்புறம் இண்டெக்ஸ் ஃபண்டை அதிகமாக சூஸ் பண்ணுறது. எல்லாமே இண்டெக்ஸ் ஃபண்டு தான், ஐம்பது கம்பெனியில் தான் போட போகிறாங்க. அது இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியாக இருந்தால் என்ன, இன்னொரு அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியாக இருந்தால் என்ன, பேர் இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதே ஐம்பது கம்பெனியில் அதை வரிசையாக ஒவ்வொருத்தட்டிருந்து ஒவ்வொரு இண்டெக்ஸ் ஃபண்டாக வாங்கி வைக்கிறதுனால நமக்கு பெருசாக நம்ம டைவர்சிஃபைட் பண்ணலை, நம்ம ஒரே இதில் தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் டூ மெனி இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து வாங்கி வச்சுருவாங்க. அது வந்து ஜென்ரலாக கவனிக்கணும். நிறைய நிறைய ஃபண்டுலேயும் பார்த்தீங்கன்னா எப்படி ஷேர் மார்க்கெட்டில் நிறைய செக்டர்ஸ் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் நிறைய சாய்ஸஸ் இருக்குது. நிறைய நல்ல நல்ல ஃபண்டுகள் ஒரே ஃபண்ட்லேயே திருப்பி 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 அதுதான் சிப்பில் போயிட்டே இருக்குது. அப்புறம் மறுபடியும் இன்னொரு ஒரு அதே இண்டெக்ஸ் ஃபண்டு போடாமல் கொஞ்சம் மாறி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். அப்புறம் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் அந்த அந்த எவ்வளோ இருக்குது, அவங்க எவ்வளோ அசட் அண்டர் மேனேஜ் வச்சுருக்கிறாங்க, அந்த கார்பஸ் மணி எவ்வளோ வச்சு டீல் பண்ணுறாங்க, இதெல்லாம் யாரும் பார்க்குறதே இல்லை. அதையும் கொஞ்சம் கண்டிப்பாக என் எந்த இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்தாலும் சரி, எந்த ஃபண்டாக இருந்தாலும் சரி சூஸ் பண்ணும்போது ஏயூஎம் பார்க்குறது வந்து ரொம்ப முக்கியமாக கன்சிடர் பண்ணப்படுது. அப்புறம் ஒரு ஃபண்ட்லேருந்து அடிக்கடி மாறிட்டே இருப்பாங்க சில பேர். நம்ம எப்படி ஷேர்ஸை மாற்றுறோமோ அதே மாதிரி சில ஃபண்ட்ஸே என்ன பண்ணிட்டே இருப்பாங்கன்னா, இப்போ ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு மொபைலில் பண்ணுறதுனால. இந்த ஃபண்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலையா, இதுலேருந்து தூக்கி அதில் போட்டுரு, அதுலேருந்து தூக்கி அதில் போட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, இந்த ஃபண்டை வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் நம்ம வந்து ஒரு ஃபண்டு சூஸ் பண்ணும்போது கவனிக்கணும். இதை தவிர்த்தால் நம்மளோட ரிட்டர்ன் வரும்போது பெரிய லெவலில் இதனால் வரக்கூடிய அந்த ஸ்லிப்பேஜஸ்லாம் கொஞ்சம் குறையும்.
இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீங்கள் சொன்ன மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது, நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க, நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க, நிஃப்டி ஸ்மால் கேப் மிட் கேப்னு நிறைய சொல்கிறாங்க. ஸோ ஒரு பிகினராக இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்குள்ளே வர்றவங்க எதை எப்படி அனலைஸ் பண்ணணும், எதை தேர்ந்தெடுக்கலாம்?
ஜஸ்ட்டு முதல்ல இப்போ தான் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா தாராளமாக இண்டெக்ஸ் ஃபண்டை நீங்கள் வந்து முதல் சாய்ஸாக வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் முறையில் முதல்ல இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு அலோகேட் பண்ணுங்கள். ஏன்னா இண்டெக்ஸ் ஃபண்டு வந்து லோ ரிஸ்க் தான், ஆனால் ரிஸ்க் ரொம்ப கம்மி, ரிட்டர்னும் லோவாக தான் இருக்கும். முதல்ல நம்ம வந்து இதில் எப்படி பணம் வருதுங்கிறத ஓரளவு தெரிஞ்சுக்கணும். எடுத்தோடனே நம்ம ஃபண்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் போகிறதும் உங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் லிக்விடிட்டின்னு பார்த்தீங்கன்னாலும் அதிகமாக இருக்கிறது இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் தான். சும்மா அதுக்கப்புறமாக in case if you have money அப்படின்னா அடுத்ததாக மிட் கேப்போ இல்லை எனக்கு வந்து குவிக் ரிட்டர்ன் வேணும், ஒரு ஷார்ட் உங்களுடைய எய்முக்கு தகுந்த மாதிரி. நான் இப்போ லாங் டேர்ம் ஒரு பத்து வருஷம் நம்ம ரிட்டர்ன் பேசும்போதே சொன்னேன், அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வச்சுருந்தா தான் இந்த ரிட்டர்ன். ஸோ நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டு சூஸ் பண்ணுறீங்கன்னா அது லாங் டேர்ம் கோலுக்கு செட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப ஷார்ட் பீரியடு, நான் ஒரு மூணு வருஷம் தான், ஒரு அஞ்சு வருஷத்தில் நான் இந்த பணத்தை இது பண்ண போகிறேன்னா அப்போ நீங்கள் மிட் கேப்பு காம்பினேஷன் சேர்க்கணும். Mid and large, mid and small, இந்த மாதிரி கம்பைண்டாக போனோம் அப்படின்னா ஒரு ஷார்ட் டேர்முக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடு, நான் இன்னும் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்லாம் முடிச்சிருவேன்னா இப்போ எல்லாம் செக்டோரல் ஃபண்டு வருது இல்லையா, அதை பேஸ் பண்ணி எடுக்கலாம். ஸோ நான் அது மாதிரி நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, நான் உடனே எடுக்க மாட்டேன் அப்படின்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு இருக்குது. ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இல்லை வெல் வெல்த் கிரியேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வரும்போதே உங்கள்கிட்ட கேட்குறது உங்களுடைய நீட்ஸ் என்ன, இந்த பணத்தை நீங்கள் அதே மாதிரி கண்டினியூட்டி ஆரம்பிக்கும் போது ஜோராக ஆரம்பிச்சுட்டு அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு என்கிட்ட பணம் இல்லைன்னு ட்ராப் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்தால் ஆரம்பிக்கும் போது சின்னதாகவே ஆரம்பிச்சுட்டு போயிடலாமே. ஸோ அதனால் அந்த ஒரு கொஷினும் கேட்போம் சிஸ்டமேட்டிக்காக. அவங்க சேலரிடு பெர்சனா இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு எந்த மெத்தடில் போனால் நல்லாயிருக்கும். இப்போ பிஸ்னஸ் மேன் வரும்போது லம்சமாக திடீர்னு தான் கிடைக்கும், அப்போ லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சேலரிடு பர்சன்னா சிப்பில் போவாங்க. உங்களுடைய நீட்ஸ் என்ன, எதிர்கால இப்போ நிறைய நாள் வச்சுக்க போகிறேன் அப்படின்னா நம்ம பேசிகிட்டு இருக்க இண்டெக்ஸ் ஃபண்டு போவோம். நான் சொன்ன மாதிரி ஸ்மாலாக ரொம்ப குறுகிய காலத்தில் உங்களுடைய தேவைகள் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ பேஸ்டு அந்த நீட்ஸ் தான் நீங்கள் ஃபண்டை சூஸ் பண்ணி தவிர அதோடைய பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரிட்டர்ன் ஒரு போன வருஷம் இவ்வளோ கொடுத்துச்சு, போன வருஷம் மார்க், ஏன்னா இது எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டும் ஷேர் மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் தான் அதில் ஏற்கனவே போட்டிருப்பாங்க, பாண்ட்னா அவங்க பாண்டில் போட்டிருக்க ஃபண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டுங்கும் போது முழுக்க முழுக்க ஷேர்ஸை நம்பி தான் உள்ளே போகிறோம். அப்போ ஷேர் மார்க்கெட் எப்படி போகுதோ, போன வருஷம் நல்லா போயிருக்குமா, அப்போ ரிட்டர்ன் நல்லா காமிச்சிருக்கும். அதை அந்த ஒன் இயர் ரிட்டர்ன் மட்டுமே வச்சு நான் இந்த ஃபண்டை நான் சூஸ் பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ரெக்கார்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் இன்னும் கூட பின்னாடி போனால் கூட நம்ம அந்த ரொம்ப டீப்பாக மைனஸில் இருக்கும்போது இது என்ன மாதிரி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு பிகினராக இருக்கவங்க ஸ்டார்ட் பண்ணுறது இண்டெக்ஸ் ஃபண்டில் ஸ்டார்ட் பண்ணி மெல்ல மெல்ல காம்பினேஷன், இல்லை இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஃப்ளக்ஸி கேப்பு அது இன்னும் நல்லாவே நல்லாவே போகுது. அதனால தான் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க, இந்த மூணையுமே சேர்த்து பண்ணலாம், மக்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு ஃப்ளக்ஸி கேப் ஃபண்டெலாம் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி அடுத்தது ஃப்ளக்ஸி கேப் ஃபண்டில் போடுங்க. ஏன்னா தனித்தனியாக அவங்களுக்கு பிரித்து போட வேண்டாம், அவங்களே என்ன பண்ணிக்குவாங்க, அலோகேட் பண்ணிடுவாங்க. இல்லை மல்டி கேப் ஃபண்டு இந்த மாதிரி அடுத்து செகண்ட் சாய்ஸு இந்த மாதிரி மல்டி கேப்பு ஃப்ளக்ஸி கேப் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு பிகினர் யோசிக்க வேண்டிய விஷயம், ஃபண்ட் ஷேர் மார்க்கெட்லேயே இல்லாமல் இப்போல்லாம் மல்டி அசெட் ஃபண்டுன்னு வருது. உங்கள் ஃபண்டை ஷேர் மார்க்கெட்லேயும் போடுறாங்க, பாண்ட்ஸ்லேயும் போடுறாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் போடுறாங்க, ரிட்ஸில் போடுறாங்க, எல்லாத்துலேயும் பிரித்து போடுறாங்க. ஸோ மல்டி அசெட் ஃபண்டு இன்னும் பெட்டர். ஸோ கொஞ்சம் பணத்தை மல்டி அசெட் ஃபண்டு. ஸோ அதனால் அந்த உள்ள அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ்டையும் இவங்க பேசணும். இதில் என்னென்ன ரேஷியோ, நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே என்னென்ன ரேஷியோஸ் இருக்குது அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஷேர்ஸில் போடுறதா இருந்தால் என்னென்ன மாதிரி கம்பெனிகளில் போடுறாங்க அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு ப்ரௌசர் மாதிரியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் உட்காந்து கொஞ்சம் படித்தா நல்லாயிருக்கும். இல்லையா உங்களுக்கு நல்ல ஃபண்ட் மேனேஜர்ஸு, இல்லை உங்கள் நல்ல மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இல்லை அந்த நேரடி ஆஃபீஸ்க்கே போங்க, அங்கே போய் உட்காந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பிகினர்ஸை பொறுத்த மாதிரில எப்போதுமே இண்டெக்ஸ் ஃபண்டு ஒரு நல்ல சாய்ஸ் தான்.
பிகினர்ஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் ஒரு நல்ல சாய்ஸ், கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்கிறீங்க. இதுவே ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருக்காங்க, இல்லை ரொம்ப நாள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு நபராக இருக்காங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக இண்டெக்ஸ் ஃபண்டில் எக்ஸ்போஷர் வச்சுக்கணுமா?
ஆமாம்மா, இண்டெக்ஸ் ஃபண்டில் எப்போதுமே நம்ம வந்து நம்ம கேபிட்டல் சேவ் பண்ணிக்கிறோம். அதுக்காக ஓரளவு மீடியம் ரிட்டர்ன் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து பேங்க்கில் கொடுக்கக்கூடிய எஃப்டியை விட ஓரளவு ரிட்டர்ன் வரணும்னா குறைஞ்சது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆவது நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் வச்சுட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய அறுபது சதவீதத்தை வேணால் நம்ம ரிஸ்க் எடுக்கலாம். மற்ற எல்லா ஃபண்ட்லேயும் ஏதாவது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறது வந்து நல்லது. ஏன்னா ஆக்டிவாகவும் வேகமாகவும் உங்களுக்கு அதோடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டும். அந்த ஐம்பது கம்பெனி யாராவது ஒருத்தங்க வெளில போயிட்டாலும் புதுசாக ஒருத்தங்க சேர்க்க போகிறாங்க. ஸோ மார்க்கெட் அப்படிங்கிறது ஏறும் இல்லை இறங்கும், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அங்கே ஏதோ வேலை நடந்துகிட்டே இருக்கும். அதனால் எவ்வளோ அக்ரெசிவாக இருந்தாலுமே ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வச்சுக்கிறது நல்லது தான்.
இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ரிஸ்க் ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உண்மையிலே இதில் ரிஸ்க் குறைவு தானா, இல்லை தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோமா?
இதில் ரிஸ்க் குறைவுன்னு சொல்ல முடியாதுப்பா. இப்போ வந்து மார்க், ஏன்னா இண்டெக்ஸுங்கிறத ஃபஸ்ட்டு மா பிகினிங்கே சொன்னோம், அந்த ஐம்பது கம்பெனியுடைய காப்பி தான். அப்போ இண்டெக்ஸ் வந்து வேகமாக உங்களுக்கு பயங்கரமாக கொரோனா பீரியட்ல இறங்கும்போது இண்டெக்ஸ் ஃபண்டு மட்டும் எப்படி உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம்?
ம்
ஸோ அதனால் இண்டெக்ஸ் வேகமாக ரொம்ப வேகமாக இறங்குது அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்டும் உங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்கும். சுத்தமாக ரிஸ்கே இல்லை. ஏன்னா இது வந்து மார்க்கெட் அப்படிங்கிற சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்னு ஏன் சொல்கிறாங்க? மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால டெஃபினட்டாக அந்த மார்க்கெட்டுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்லையும் எதிரொலிக்கும். என்ன அந்த எதிரொலிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குதா? இப்போ ஸ்மால் கேப்புக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப பயங்கரமாக அடி வாங்கும். மார்க்கெட் இறங்கும் போது வேகமாக அவங்க அடி வாங்குவாங்க, இவங்க கொஞ்சம் சுமாராக அடி வாங்குவாங்க. எனவே இண்டெக்ஸ் ஃபண்டு சுத்தமாக ஜீரோ ரிஸ்க், இது ஒரு எஃப்டி கிடையாது. ஸோ அதனால் ஜீரோ பர்சன்ட் ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. மார்க்கெட் இறங்குச்சு அப்படின்னா இங்கேயும் ரிஸ்க் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட்டோட எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, அப் ட்ரெண்டில் இருக்கா இல்லை டவுன் ட்ரெண்டில் இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை நம்ம கேஷுவலாக இன்வெஸ்ட் பண்ணலாமா?
இண்டெக்ஸ் ஃபண்டில் தானேப்பா இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து எப்போதுமே மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஓரளவு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? சிப்பு தான். ஸோ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போகும்போது இப்போ இண்டெக்ஸ் வந்து உங்களுக்கு குறையுது, அப்போ நீங்கள் யூனிட்ஸ் கொஞ்சம் அதிகமாக வாங்கலாம். அதே மாதிரி லம்சம்மாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக மார்க்கெட்டுடைய போக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பீக்கில் இருக்கும்போது போய் நிறைய ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய விலைக்கு தானே, என்ஏவிக்கு தானே உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் மார்க்கெட் டவுன் ஆகும்போது என் என்ஏவி குறைஞ்சிச்சுன்னு வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. லம்சம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இண்டெக்ஸ் இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இதோடைய இறங்குமா இல்லை ஏறுமா, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு தான் லம்சம்மாக பண்ணணும். சிப் மாதிரில பண்ணுறவங்களுக்கு எப்போதுமே பிரச்சனை இல்லை. அவங்க அந்த கண்டினியூட்டி விட்டுறாமல் எப்போதும் ரெகுலராக பண்ணிட்டு வர்றது நல்லது. மேற்கொண்டு அவங்க கே கேள்விப்படுறாங்க ரொம்ப மார்க்கெட் இறங்கி போச்சு அப்படின்னு சொன்னால், ஈவன் அவங்க அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் மோர் யூனிட்ஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாமே தவிர சிப்பை நிறுத்தாமல் அவங்க கண்டினியூ பண்ணிட்டே இருந்தால் தான் இண்டெக்ஸ் ஃபண்டு நான் சொன்ன மாதிரிலாம் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் இதுக்குன்னு ஒரு டைம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பட் லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கஞ்சி கண்டிப்பாக சப்போர்ட் லெவல், ரெசிஸ்டன்ஸ் லெவலெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது.
இப்போ ஆக்டிவ் ஃபண்ட்ஸே இல்லாமல் நான் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு இன்வெஸ்டரால் நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடான கோல்டு இல்லை எஃப்டி இந்த மாதிரி விஷயத்தையோ இல்லை இன்ஃப்ளேஷனையோ பீட் பண்ணுற மாதிரி ஒரு ரிட்டர்ன்ஸை எடுக்க முடியுமா?
ஆமாம்மா, இன்ஃப்ளேஷன் ஆறு பர்சன்டேஜ்னு கணக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கோல்டு எஃப்டிலலாம் ஒரு ஏழுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் ஓவராலாக வருஷ கணக்கில் நீங்கள் பார்க்கும்போது, அப்படி பார்க்கும்போது இவங்க கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினாலு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்து இயர் ஆன் இயர் இவங்க வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க கடந்த பத்து வருஷத்தில் பார்க்கும்போது. அதனால இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற அளவுக்கு தான் இண்டெக்ஸ் ஃபண்டு. ஒரு சில வருஷங்கள் தான் ரொம்ப அடிவாங்க, ஒரு சில வருஷங்கள் ரொம்ப சூப்பர் டூப்பராக போய் அது சமன் செஞ்சிருது. அதனால் ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு டென் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரைக்குமே ரிட்டர்ன் கிடைக்கிறதுனால நீங்கள் மேற்சொன்ன எல்லா விஷயத்தையும் தாண்டி இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பிகினர்ஸ்லாம் கண்டிப்பாக இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அது இந்தியாவில் இருக்கிற இந்த இண்டெக்ஸோட நம்ம நிறுத்திக்கலாமா இல்லை குளோபல் லெவலில் இருக்கிற இண்டெக்ஸையும் நம்ம கன்சிடர் பண்ணலாமா?
இண்டெக்ஸ் ஃபண்டில் பார்க்குறவங்களுக்கு ஜென்ரலாக மற்ற குளோபல் லெவல்லையும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். முன்னாடிலாம் அதெல்லாம் முடியாது. இப்போ ரீசெண்டாக வந்து நீங்கள் குளோபல் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குலாம் நிறைய கேட்வேலாம் கொடுத்துட்டாங்க. அப்போ முன்னாடி அப்புறம் ஃபைவ் இயர்ஸ் பேக்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக தான் போகணும். ஸோ அதனால் அதுலேயே முக்கியமாக யூஎஸ் ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும். அதை பற்றி விஷயங்கள் நாலேஜ் எல்லாம் தெரிஞ்சவங்க நம்ம ஏன் இங்கேயே சுற்றிட்டு இருக்கோமே, நம்ம அதுவும் பண்ணலான்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போல்லாம் இருக்குது. குளோபல் ஈக்விட்டி ஃபண்டு அப்படின்னு சொல்லியே போடுறாங்க. அதுலேயுமே அவங்க என்னென்ன கம்பெனி ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு அந்த கம்பெனி பேர்லாம் தெரியுதா அப்படின்னு பார்த்துக்கணும். ஸோ பத்து கம்பெனியில் போடுவாங்க சில பேர், சில பேர் இருபத்தஞ்சு கம்பெனி இருப்பாங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர் ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி இருக்குது, நாஸ்டாக் ஹண்ட்ரடு அதெல்லாம் வந்து உங்களுக்கு உலக லெவலில், அது மாதிரி ஜப்பான், சைனா மார்க்கெட்டு எல்லாமே மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அவைலபிள். அந்த ஃபண்ட் மேனேஜர், அவங்களுடைய ஏயூஎம், அவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம குளோபல் லெவல்லையும் பண்ணணும். ஏன்னா குளோபல் லெவல்லையும் மார்க்கெட் ஏறுது, மியூச்சுவல் ஃபண்டில் போடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸு. தாராளமாக அது எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. அதை நீங்கள் யூனிட்ஸ் பார்த்து நீங்கள் வாங்கலாம்.
இவ்வளோ நேரம் இண்டெக்ஸ் ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத நம்ம பேசணும். ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது எங்கெல்லாம் தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு இன்வெஸ்டர் எதெல்லாம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும்?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேம்மா, அதனால சொல்ல திருப்பி சொல்கிறேன். So expense ratio, high expense ratio இல்லாமல் உங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து வெப்சைட்ஸ் அவைலபிள். நிறைய வெப்சைட் நம்மளுடைய இதிலே வெப்சைட் இருக்குது, வேல்யூ ரிசர்ச் ஆன்லைன் இந்த மாதிரிலாம் நிறைய மியூச்சுவல் ஃபண்டுக்குன்னே வெப்சைட் இருக்குது. இல்லையா அந்த ஃபண்டோட ஹவுஸுக்கே போனீங்கன்னா அந்த ஃபண்டோடைய பர்ஃபார்மன்ஸு அதை கம்பேர் பண்ணி அடுத்ததோட கம்பேர் பண்ணலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குது. ரொம்ப ஹையாக இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பட் ட்ராக்கிங் எரரும் லோவாக இருந்தது அப்படின்னா தான் நல்லது. ரொம்ப ஹை ட்ராக்கிங், ஏன்னா ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்குது, அப்போ இண்டெக்ஸோடு அது ஒத்து போகலைன்னு அர்த்தம். ஸோ அதனால் அந்த ட்ராக்கிங் எரர் இருக்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் யார், அந்த ஃபண்டு மேனேஜர்ஸுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என்னென்ன ஃபண்டை அவங்க ஏற்கனவே நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க, இந்த பாஸ்ட் ஃபைவ் டு டென் இயர்ஸில் அது என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு, எல்லா கண்டிஷன்லையும் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு, அதில் அலோகேஷன் எப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி ப்ரௌசர் படிச்சிங்கன்னா வரும். இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி அதிகமான அளவுக்கு ஃப டைவர்சிஃபிகேஷன் போனாலும் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் போனீங்கன்னா அதில் ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஐநூறு கம்பெனிகளில் நம்ம பணத்தை வந்து பிரித்து போடுறாங்க. ஸோ அதனால் எ மொத்தம் எத்தனை கம்பெனிகளில் அவங்க பணத்தை பிரித்து போடுறாங்க, ஐம்பதா இருபதா இருபத்தஞ்சா, உள்ளே போய் படித்தா அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு ஃபண்டு வாங்கியிருக்கீங்க, இன்னொரு ஃபண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, இதே இருபத்தஞ்சு கம்பெனி தான் இருக்குன்னா அதுக்கு அந்த பணத்தை பழைய ஃபண்டிலே போட்டுடலாமே, நமக்கு யூனிட்ஸ் அது எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ அந்த உள்ளே போய் படிச்சிங்கன்னா ஓ வேறு கம்பெனியில் பண்ணுறாங்க, இல்லை பாண்டில் போடுறாங்களா, நம்ம ஏற்கனவே பண்ணது வேறு எல்லாமே ஷேர்ஸில் இருக்கலாம், இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிரித்து போடுறாங்களா, அப்படி அந்த பாண்டு உள்ளே படிக்கும்போது அந்த ஃபண்டு எப்படி உங்கள் பணத்தை பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் தான் நல்லது. இல்லைன்னா திருப்பி திருப்பி ஒரே இதுலேயே நீங்கள் டம்ப் பண்ணிகிட்டே வர்றீங்க மாதிரி அர்த்தம். ஓவர் டைவர்சிஃபிகேஷனும் ஆபத்து. அதுக்காக ஒரே ஃபண்டில் கொண்டு போய் பணத்தை டம்ப் பண்ணுறதும் பெரிய லெவலில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்காது. அதே மாதிரி ஸ்விட்ச் பண்ணுறது, அடிக்கடி ஸ்விட்ச் பண்ணாதீங்க. சிப்பை வந்து நிறுத்திடாதீங்க பயந்து போய் ஐயோ மார்க்கெட் ஆகல, மார்க்கெட் இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இருக்கும். ஸோ சிப்பையும் வந்து நிறுத்தாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டை எவ்வளோ பண்ணிகிட்ருக்காங்க அந்த ரூபாயெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே வெளிப்படையாக கொடுக்குது. அதே மாதிரி உங்களுடைய ஃபண்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா எத்தனை நாளில் உங்களுக்கு அந்த பணம் திரும்பி கிடைக்கும். ஆனால் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்லாம் உடனே வராது. உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, டக்குன்னு நீங்கள் விற்ற உடனே ஒன்றும் பணம் வராது. ஸோ அதனால் எத்தனை நாளில் நீங்கள் திருப்பி அதை ரெடீம் பண்ணிக்க முடியும், எவ்வளோ ஈஸியாக ஆக்சஸ் இருக்குது, நேரடியாக நீங்கள் பண்ணுறது நல்லது. இல்லை ஒரு அசிஸ்டன்ட், ஒரு ஃபண்ட் மேனேஜர்ஸ் சாரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போனீங்கன்னா, இல்லை ஒரு ஒரு பர்சன் மூலமாக போனீங்கன்னா அங்கே சார்ஜஸ் வந்து வித்தியாசப்படும். ஸோ அதுக்கு இதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வித்தியாசப்படுது, முடிக்கும்போது நம்ம என்ன மாதிரி டேக்ஸஸ் கட்டணும், டிவிடெண்ட் தரக்கூடிய ஃபண்டா இல்லை நான் டிவிடெண்ட் தரக்கூடிய ஃபண்டா, இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசினா தெரியும். இல்லை இதெல்லாம் பேசலைன்னா நீங்கள் போய் படித்தா தெரியும். ஒரு பிகினராக இருக்கவங்களுக்கு இதெல்லாம் படிக்க நேரம் இல்லை அப்படின்னா நல்ல மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை அணுகி உங்களுடைய சந்தேகங்கள்லாம் நிவர்த்தி செய்து கொண்டு அதற்கு பிற்பாடு நீங்கள் தொடங்குறது நல்லது. இல்லை எனக்கு இதெல்லாம் படிக்கக்கூடிய அளவுக்கு ஆர்வம் இருக்கிறது அப்படின்னா இப்போ நம்மளுடைய இன்டர்நெட்டில் எல்லா வசதிகளுமே கிடைக்குது. ஒரு ஃபண்டை நீங்கள் போட்டிங்கன்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸில் இப்போல்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ ஏஐ மூலமாக இப்போ எல்லாமே வரும்போது நீங்கள் தாராளமாக அந்த ஃபண்டை பற்றி படிக்கலாம். அதே மாதிரி நியூ ஃபண்ட் ஆஃபர்லாம் வருது இல்லையா, அதுவும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதோட டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சில சமயம் நியூ ஃபண்ட் ஆஃபரில் ஏன்னா அதில் யூனிட்ஸ் பத்து ரூபாய், இங்கே ஐபிஓ மாதிரி இல்லை, நீங்கள் போட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு நிறைய யூனிட்ஸ் வாங்கணும், ஆனால் பெரிய கம்பெனியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரியும் போகலாம். ஸோ சாய்ஸ் இங்கே உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதில் உள்ள நல்லதுகளையும் அதில் உள்ள பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டு அதற்கு பிற்பாடு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுனா கொஞ்சம் அன்னெசரியாக வரக்கூடிய சில மியூச்சுவல் ஃபண்ட்லையும் கொஞ்சம் ரிஸ்க் வரும். அதற்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இதெல்லாம் உதவியாக இருக்கும்.
இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற முதலீட்டாளர்கள் இதை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much ma'am.
நன்றி.